இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குளிர்காலத்துல உண்டாகக்கூடிய நோய்களை சரி செய்யும் திரிகடுகம், இதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். திரிகடுகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்ததான் வந்து திரிகடுகம் அப்படின்னு சொல்லுவோம். திரி அப்படின்னா மூன்று அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு நகைச்சுவையாக கூட சொல்கிறது உண்டு, சுக்கு மிளகு தி இப்பிலி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ காலகட்டத்தில் இந்த சுக்கு மிளகு திப்பிலி அப்படி சேர்ந்த ஒரு மருந்து அப்படிங்கிறது நமக்கு மறந்தே போச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த குளிர்காலத்தில் உண்டாகக்கூடிய நோய்களை வந்து சரி செய்யறதுக்கு இந்த திரிகடுகை நம்ம எப்பவுமே வீட்டில் வச்சிருக்கிறது நல்லது. செரிமான கோளாறுகள் உண்டாகிறது இந்த குளிர்காலம், மழைக்காலம், இந்த காலகட்டத்தில் நமக்கு சாப்பாடு வந்து சரியாக செரிக்காது, பசி வந்து சரியாக இருக்காது. நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் அது செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம இந்த திரிகடுகு சூரண பொடியை தேனோட கலந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து எடுத்துக்கலாம். இந்த திரிகடுகு சூரணத்தை பொறுத்த வரைக்கும் அது அதிக காரத்தன்மை வந்து உடையது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுக்கும் காரமாக இருக்கும், மிளகு காரமாக இருக்கும், திப்பிலி அதை விட வந்து காரமாக இருக்கும். ஸோ இதை வந்து என்ன அளவில் எடுத்துக்கணும் அப்படின்னா ரெண்டு பிஞ்ச் இல்லைன்னா மூணு பிஞ்ச் அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்கணும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பிஞ்ச் அளவு வந்து நம்ம தேனில் கலந்து கொடுக்கறது நல்லது. இதுவே ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க, ஸோ அவங்கள எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வந்து கொடுக்கறது நல்லது. இந்த பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஓரளவுக்கு வந்து பாடி வெயிட் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கும் பொழுது அது நம்மளுடைய செரிமான சக்தியை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி இந்த குளிர்காலத்தில் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு கால் பாதம் வந்து எரிச்சல் உண்டாகிறது, கைகளில் வந்து ஒரு மரமரப்பு தன்மை வந்து உண்டாகிறது. ஸோ இது வந்து டயபெட்டிக் நியூரோபதின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி கண்டிஷன்லையும் இந்த திரிகடுகு சூர்ணத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஒரு திரிகடுகு சூர்ணம் வந்து ஒரு மூணு பிஞ்ச் அளவு, இது கூட சிறு குறிஞ்சான் பொடி கூடவே நம்ம வெந்நீர் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை வந்து எடுத்துக்கும் பொழுது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு கால் பாதம் எரிச்சல் உண்டாகுது, காலில் வந்து ஒரு எறும்பு ஊறுறது மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். நிறைய பேருக்கு காலில் ஏதாவது ஒரு புண்கள் உண்டானாலோ இல்லை காலில் ஏதாவது வந்து அடிபட்டாலோ அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் வந்து நம்ம டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவோம். ஸோ அதை சரி செய்யறதுக்கும் நம்ம திரிகடுகு சூர்ணத்தை சிறுகுறிஞ்சான் பொடியோடு சேர்த்து வந்து பயன்படுத்தலாம். மூன்றாவதாக தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை. ஸோ இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தைராய்டு நோயாளிகளுக்கு கால் வந்து நல்லா குளிர்ச்சி தன்மை அடைகிறது, கைகளில் வந்து நல்லா குளிர்ச்சி தன்மை அடையுது, அவங்களால வந்து குளிரை தாங்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்திலையும் அதே மாதிரி உடல் பருமனை குறைக்கணும் அப்படிங்கிற நபர்களும் திரிகடுகு சூர்ணத்தை தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு காலை இரவு உணவுக்கு அப்புறமா நம்ம தேன் கலந்து எடுத்துக்கலாம்.
இந்த திரிகடுகு சூர்ணத்தை பொறுத்த வரைக்கும் இது பஞ்சபூதத்தினுடைய அம்சமும் இதில் இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ கபம் சம்பந்தமான நோய்கள் எல்லாத்துக்குமே நம்ம தேன் கலந்து எடுத்துக்க சொல்லுவோம். அதில் தைராய்டு, உடல் பருமன் ரெண்டுமே வந்து கபம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. ஸோ அதனால் வந்து நம்ம தேன் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ ரொம்ப நாளாக எனக்கு வந்து சளி இருக்குது, வறட்டு இருமல் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த திரிகடுகு சூர்ணத்தை வந்து பூண்டு பாலோடு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, ஒரு பத்து பல் பூண்டை வந்து ஒரு டம்ளர் பாலில் நல்லா வந்து வேக வச்சு அதை வந்து கடைஞ்சிட்டு இது கூட நீங்கள் ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு திரிகடுகு சூரணம், அதே மாதிரி ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே வந்து பனங்கற்கண்டு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மஞ்சள் பால் மாதிரி நம்ம வந்து அதை காய்ச்சி ரெகுலராக நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளாக நெஞ்சில் கட்டி இருக்கக்கூடிய சளி, வறட்டு இருமல், அதே மாதிரி ஒவ்வாமை மாதிரியான விஷயங்கள், ஸோ அடிக்கடி வந்து நம்ம உடலில் வந்து அலர்ஜி உண்டாகிறது, காலையில் எழுந்தா தும்மல் உண்டாகிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷன் எல்லாத்துக்குமே நம்ம இந்த திரிகடுகு சூர்ணத்தை பூண்டு பால், பனங்கற்கண்டு, மஞ்சள் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து திரிகடுகு வந்து எடுத்துக்கிறோம். ஸோ சிலருக்கு வந்து உடம்புல உண்டாகக்கூடிய அலர்ஜி, தடிப்புகள் இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் இதை வந்து வெற்றிலையோட வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு வெற்றிலை, அது கூட வந்து திரிகடுகு சூர்ணம் வந்து ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு இதை வந்து நம்ம ஒரு டீ மாதிரி போட்டோ இல்லை வந்து கஷாயம் மாதிரி செஞ்சு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ரொம்ப நாளாக நமக்கு உடலில் உண்டாகக்கூடிய ஒரு அலர்ஜி, ஸோ உடம்புல வந்து தடிப்புகள் வந்து உண்டாகிறது, திடீர்னு வந்து அரிப்பு வந்து உண்டாகிறது, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம வெற்றிலையோட திரிகடுகு சூர்ணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த திரிகடுகு சூர்ணம் அப்படிங்கிறது வெறும் காய்ச்சல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சூர்ணம் மட்டும் கிடையாது. இது ஒரு காயக்கற்பம். காயக்கற்பம் அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் இளமையாக வாழ்றதுக்கு, வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த திரிகடுகு சூர்ணத்தை வந்து பயன்படுத்தலாம். இது எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த திரிகடுகு சூர்ணத்தை ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு கற்றாழையோட சாறு, ஸோ அந்த கற்றாழையோட உள்ளே இருக்கக்கூடிய மடலை எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு, ஸோ அந்த கற்றாழை சாரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இந்த திரிகடுகு சூர்ணத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் வந்து டெய்லி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இது வந்து யோகிகள் வந்து இந்த மாதிரி திரிகடுகு சூர்ணத்தை உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கஃபத்தை குறைக்கிறதுக்கு வந்து எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடிக்கடி பசி உண்டாகக்கூடாது. அதே மாதிரி வந்து வளலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது உடம்புல உண்டாகக்கூடிய சில கழிவுகள் அது வந்து முறையாக வெளியாகாமல் நுரையீரலில் வந்து தங்கி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நுரையீரலில் தங்கி இருக்கும் பொழுது சுவாசம் கரெக்டாக இல்லாதனால அவங்களுடைய வாழ்நாள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நம்ம திரிகடுகு சூர்ணத்தை கற்றாழை சாரோட நம்ம தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் காலை வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது. டெய்லி நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் மட்டும் நம்ம வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்தோ இல்லை அப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த திரிகடுகு சூரணம் அப்படிங்கிறது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சபூதத்தோட தன்மை இருக்கும். யூஸ்வலாக இந்த உலகம் வந்து நிலம், தீர், நீர், வலி, காற்று, விசும்பு இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் உலகம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இதில் இந்த சுக்கு வந்து வாதத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி மிளகு வந்து பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். திப்பிலி வந்து கஃபத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ வாதம் சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க சுக்கை வந்து நெய்யில் வந்து சாப்பிட்றது நல்லது. அதாவது இந்த திரிகடுகு சூர்ண பொடியை வந்து நெய்யில் கலந்து சாப்பிட்றது நல்லது. பித்தம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த திரிகடுகு சூர்ணத்தை தண்ணீரில் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. கஃபம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இந்த திரிகடுகு சூர்ணத்தை தேன் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம சில பேருக்கு அந்த ரேஷியோ கூட மாற்றி கொடுப்போம். வாத சம்பந்தமான நோயாக இருந்ததுன்னா சுக்கோட அளவை அதிகப்படுத்தி கொடுப்போம். பித்த சம்பந்தமான நோயாக இருந்ததுன்னா நம்ம மிளகோட அளவை அதிகப்படுத்தி கொடுப்போம். இது வந்து அவங்களோட நாடியை பொறுத்து இருக்குது. யூஸ்வலாக திரிகடுகு சூர்ணம் மூணையுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி நம்ம எடுத்து தான் வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த குளிர்காலத்தில் உண்டாகக்கூடிய நோய்கள், இந்த நோய்களை வந்து சரி செய்கிறதுக்கு நம்ம திரிகடுகு சூர்ணத்தை வந்து பயன்படுத்தலாம். இதை கற்பமாகவும் வந்து நம்ம பயன்படுத்தி வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைக்கலாம். அதே மாதிரி வாத, பித்த, கஃபம் மூன்றையுமே சரி செய்யக்கூடிய ஒரு முழுமையான ஒரு மருந்தாகவும் வந்து இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ திரிகடுகு சூர்ணத்தை பற்றி இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை எப்படி வந்து நம்ம குளிர்காலத்தில் உண்டாகக்கூடிய நோய்களை சரி செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம், அதே மாதிரி இதை கற்ப முறையாக வந்து எப்படி பயன்படுத்தலாம், வாத பித்த கஃபத்தை சரி செய்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம், இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.